ஹாய் மக்களே, welcome to Prema's Terrace Garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மழையில் குளிச்சிட்ருக்கிற ரோஜா பூவை தான் உங்களுக்காக வீடியோ எடுக்கிறேன். மழையில் எப்படி பல பல பலன்னு இருக்காங்க பாருங்கள். ஒரு கிளையில் அஞ்சு பூ வச்சுருக்கு. இன்னும் இருக்கிற கிளையிலெல்லாம் மொட்டுகள்லாம் விட்டுருக்கு. இந்த பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. அரிசி கழுவின தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதுலேயே மாவு கழுவின தண்ணி எல்லாமே ஸ்டோர் பண்ணிட்டு, வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் இதெல்லாமே ஊற போட்டுடணும். அதில் என்னென்ன காய்கறி எல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் ஊற போட்டு புளிக்க விட்டுட்டு டைலூட் பண்ணி செடிங்களுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் மாதிரி கொடுக்கும்போது இந்த மாதிரி பூக்கள் நிறைய கிடைக்கும். அடுத்தடுத்து மொட்டுக்களும் வைக்கும். பூ முடித்த உடனே கட் பண்ணி விட்டுணும். அது பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது இதில், எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். Okay friends, thank you. Happy gardening. வாழ்க வளமுடன், ஆரோக்கியமாக இருங்க. Thank you.